எல்லாருக்கும் வணக்கம். திரு ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின், அப்புறம் சார்லி, ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடித்து லோகேஷ் கனகராஜால் இயக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆன படம் கூலி. இந்த படத்தை பற்றி திரையுலக விமர்சன பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் அவங்களுக்கு வந்து ஏன் புரியல, அந்த கதை ஏன் அவங்களால புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறத பற்றி இந்த ரிவ்யூவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்துக்கலாம். கதையோட ஸ்க்ரீன் ப்ளே, திரைக்கதை வந்து செம கிரிப்பிங்காக இருக்குது. மிக நுணுக்கமாக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கிற கதைக்களம் ஸ்க்ரீன் ப்ளே இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி சீக்வன்சஸ் வந்து ஷார்ட் பண்ண விதம் பார்த்தோன்னா ரொம்ப மிக நுணுக்கமாக ஒவ்வொரு சீனும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காங்க. பல இடங்களில் வந்து மோஷன் கண்ட்ரோல் கேமரா யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரிவர்ஸ் ஜூமிங் வச்சு ட்ரோன்ஸ் யூஸ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது இப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறனால தான் இந்த படம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது நம்ம பார்க்க ஆரம்பித்தோன்னா எங்கே படம் எப்போ தொடங்குது எப்போ முடியுதுங்கிறது தெரியாது.
ஹலோ,
அந்தளவுக்கு விறுவிறுப்பாக ஸ்பீடாக போட்டிருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
யார் ரூமில் இருக்கா?
சில இடங்களில் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணி ரிவர்ஸ் ஜூமிங்கில் வச்சு அதை எடுத்திருக்காங்க.
ஓ, தூங்குறாங்களா?
இதெல்லாம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்டு.
ம், அழைச்சிச்சா?
இப்போ புரியாத மக்களுக்காக மோஷன் கண்ட்ரோல் கேமரானா என்னென்னு பார்ப்போம். அதாவது இப்போ நம்ம ட்ரெயினில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது ட்ரெயின் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அப்போ நம்ம ட்ரெயினுக்குள்ளே உட்காந்துட்டு சில காட்சிகள் பார்ப்போம்.
பிரியாணி எதுவும் இருக்கா எப்படி? பிரியாணி இருக்கா?
நம்ம எதிர்பார்க்குற காட்சிகளை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. நம்ம போகிற போக்கில் என்னென்ன காட்சிகள் பார்க்குறோமோ, சில ரயில்வே ட்ராக்ஸ் பார்க்க முடியும், ரயில்வே கேட்டு, அதில் வெயிட் பண்ணுற மக்கள்கள், அதுக்கப்புறம் திடீர்னு சில வீடுகள், அப்புறம் தோட்டம், அப்புறம் பல விதமான காடுகள், ரிவரு, பாலம், இப்படி காட்சிகள் எதேச்சியாக வந்துட்டு போயிட்டுருக்கோம்.
சரி, ஓகே. நீங்கள் கிளம்பிட்டீங்களா எப்படி? சரி, கிளம்புங்க.
இது வந்து நார்மலாக ட்ரெயினில் போகிறப்போ பார்க்குறது. இப்போ இதவே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க.
நான் வந்துட்டு welcome இதுட்டு வந்துட்டு சமீரா.
இப்போ ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் நம்ம ட்ரெயினில் போயிட்டுருக்கோம், ஒரு பத்து கிலோமீட்டர் எடுத்துட்டோம். அந்த பத்து கிலோமீட்டரில் பிரிக்கிறோம். முதல் ஒரு கிலோமீட்டரில் வந்து ஒருத்தர் கன்னில் கன் எடுக்கிற மாதிரி ஒரு அந்த இடத்துல சீனை க்ரியேட் பண்ணுறோம். அடுத்து வந்து கன்னில் வந்து புல்லட்டை லோட் பண்ணுறாரு. மூணாவது வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. நாலாவது சீனில் வந்து அதை வச்சு ஷூட் பண்ணுறாரு. அப்போ ட்ரெயினில் வந்து அந்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் அந்த ஒரு சீக்வன்ஸை வந்து பிளான்டாக எடுத்தோன்னா அதை எப்படி பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருக்கும். நம்ம மூவிங்லேயே இருப்போம், ஆனால் நடக்கிற இன்சிடெண்ட்டை பார்க்குவோம். இது அக்யூரேட்டாக ரொம்ப துல்லியமாகவும் தே பார்க்குற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் மோஷன் கண்ட்ரோல். அது கம்ப்யூட்டரைஸ்டு மோஷன் கண்ட்ரோல் சீக்வன்ஸ்னு சொல்லுவோம். இதை வந்து ரொம் இதை வந்து சீனோட தெளிவுகள், என்ன சீன் எப்படி பண்ண போகிறோன்னு அந்த தெளிவு இருக்கிறாங்க அவங்கள மட்டும்தான் இதை வந்து எடுக்க முடியும். மோஷன் கண்ட்ரோல் கேமரா வந்து யார் வேணாலும் வாங்கிக்கலாம், வாடகைக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அதை எடுக்கணும் அப்படின்னா அந்த சீனை வந்து அந்தளவுக்கு துல்லியமாக எடுக்கிறவங்களால மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். ரெண்டு படத்தில் லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. ஒன்று கைதியில் வந்து மிக துல்லியமாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால தான் மிக சாதாரணமான ஒரே ஒரு நாள் நடக்கிற க கதை. ஆனால் கைதி படத்தை நம்ம பார்க்க உட்கார்ந்துட்டோம்னா எந்திரிக்க தோணாது. ஏன்னா அது அப்படியே அது அதிகமாக அதில் அதை யூஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது படம் வந்து சில சண்டு சில சண்டை காட்சிகளில் விக்ரம் படத்தில் லோகேஷ் கனகராஜ் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு அது வந்து ஒரு கேமரா தான், கம்ப்யூட்டரில் ப்ரீசெட் பண்ண கேமரா. அந்த கேமராவை யூஸ் பண்ணோம்னா மிக துல்லியமான கதை நுணுக்கங்களும் அடுத்தடுத்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து மிக துல்லியமாக நமக்கு இருக்கணும். அது சண்டை காட்சிகளாக இருக்கலாம், வேறு காட்சிகளாக இருக்கலாம். துல்லியமாக எழுதப்பட்டிருந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணவே முடியும். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக அது வேலை செய்யும். அந்த மாதிரி. அப்போ இதுதான் வந்து மோஷன் கண்ட்ரோல் கேப்சருங்கிற மெத்தேடு. இதை லோகேஷ் கனகராஜ் வந்து திறமையாக கையாண்டிருக்காரு. இந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயங்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க தான் லோகேஷ் கனகராஜும் நெல்சனும். இதெல்லாம் வந்து இந்த முட்டாத்தனமாக இருக்கிற இந்த இவங்களுக்கு வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கான அறிவுகள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்குங்கிறதே அவங்களுக்கெல்லாம் தெரியாது. பிஸ்மி தன்னோட ரிவ்யூவில் என்ன சொல்லுவாப்புல அப்படின்னா, அதான் சார்லி வந்து ஆரம்ப சீனில் வந்து பிரியாணி பண்ணிட்டோம், ஹாஸ்டல் டேக்காக பிரியாணி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்கு வந்து ஹீரோ இன்ட்ரொடக்ஷனில் வந்து ரஜினிகாந்த் வந்து மட்டன், அதாவது சிக்கன் மட்டன்லாம் வந்து கறி வந்து வெட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, அதுதான் பண்ணிட்டோம்ல அப்படிங்கிறாரு. ரொம்ப இப்போ இவங்கெல்லாம் படத்துக்குள்ளே உட்காந்துட்டு படத்தை பார்க்குறாங்களா, இல்லை வேறு ஏதாவது பார்த்துட்ருக்காங்களா, இல்லை தண்ணியை போட்டு போய் உள்ளே உட்காடுறாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த காட்சியில் வந்து சார்லி என்ன சொல்லுவாப்புல அப்படின்னா, பிரியாணி பண்ணிட்டோம் அப்படி சொல்ல மாட்டாப்புல. ஹாஸ்டல் டே ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாரு. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற பிரியாணிக்கு சிக்கன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து இவ்வளவு நுணுக்கமாக லாஜிக்காக பார்த்து தான் லோகேஷ் கனகராஜ் ஸ்க்ரீன் ப்ளே எழுதியிருக்காரு. அதை எழுதுனதை கவனிக்கிறதுக்கு கூட இவங்களுக்கு துப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன பத்திரிகையாளர்கள் இவங்க? அதே மாதிரி பிஷ்மி சொல்கிறாப்புல, இது என்ன கண்டுபிடிப்பு, பணம் எரிக்கிற மிஷின் வந்து ஒரு கண்டுபிடிப்பா? பணம் எரிக்கிற மிஷினே கிடையாது. அதில் சாதாரண பணம் எரிக்கிற மிஷின் கிடையாது. அது வந்து மொபைல் பணம் எரிக்கிற மிஷின். அதாவது பணத்தை பாடியை எடுத்து கொண்டு போய் அங்கே எரிக்க வேண்டியதில்லை. அவர் கண்டுபிடிச்சோட நோக்கம் என்னென்னா, எந்த இடத்துல கொண்டு போய் நம்ம எரிக்கிறோமோ அங்கே வந்து கொண்டு போயிட்டு உடனே அதை எரிச்சோன்னா, ஒன்று மொபைல் சீக்கிரமாக அந்த இடத்துக்கு கொண்டு போகலாம். ரெண்டாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளே எரிஞ்சிடும். முப்பது செகண்டுக்குள்ளே, ஒரு நிமிஷத்துக்கு அதை விட கம்மியான வேகத்தில் அது வந்து பஸ்மமாயிடுது. மூணாவது மாசு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறது. இப்படி பல விஷயம் அதில் இருக்குது. இந்த ஆள் பேசுகிறாப்புல பணம் எரிக்கிறது ஒரு புது டெக்னாலஜியா? அதுதான் ஆல்ரெடி இருக்குல்ல. ஆல்ரெடி இருக்கிறத அரை மணி நேரம் எரிக்கணும்யா. அதை அரை மணி நேரம் எரித்து அதை பாடியை அங்கே கொண்டு போகணும். அது எல்லாம் சேர்ந்து ஊர்வலமாக சேர்ந்து தூக்கிட்டு அதை டிராஃபிக்லேயே அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் அதை சிக்கல். ஆமாம், உனக்கு முதல்ல லேண்ட்லைன் இருந்துச்சு, எதுக்கு நீ மொபைலை யூஸ் பண்ண? நீ லேண்ட்லைனை வச்சு தொங்க வேண்டியதானே. நீ பேசுகிறப்ப மட்டும் உனக்கு மொபைல் டெக்னாலஜி வேணும். இது அதே மாதிரி புது டெக்னாலஜி வந்தால் உனக்கு அது புது டெக்னாலஜியாக தெரியலையா? என்னப்பா நீ, உனக்கு மண்டைக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா இல்லையா? ஐயோ. அதுக்கப்புறம் இந்த ஆள் சொல்கிறாப்புல, படம் வந்து பார்த்தோன்னா ஒட்டுமொத்த மக்களையும் கவர்ற மாதிரி இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி நாலு நாளைக்கு ஃபுல்லாக ப்ரீ புக்கிங்கில் ஃபுல்லாச்சு? என்னய்யா பேசுகிறதுல ஒரு லாஜிக் வேண்டாமா தம்பி? இந்த முதிர்ந்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு தெரிகிற இந்த பிஸ்மி மாதிரி ஆளுங்களுக்கு ஏதோ அறிவுக்கு எட்டாத விஷயம் என்னென்னா, சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். ஏ கிரேடு சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கே இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா அதில் எந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கணும். ஏ கிரேட் வாங்கிச்சா பொதுவாக பிக்கப்பே ஆகாது. ஆனால் சர்டிஃபிகேஷன் ஏ கிரேட் ஆகிடுச்சு, ஆனால் நாலு நாளைக்கு ஃபுல்லாக ப்ரீ புக் இருக்குன்னா அப்போ அதில் ஏதோ கண்டென்ட் இருக்கிறனால தானே ப்ரீ புக் ஆகுது. இதெல்லாம் புரிகிற அளவுக்கு ஒரு மசாலா மண்டைக்குள்ளே இல்லாதது தான் பிரச்சனை இவங்களுக்கு. அடுத்த குற்றச்சாட்டு பிஸ்மி என்ன சொல்கிறாப்புலன்னா, ரஜினி ரசிகர் ரஜினி மேலே வந்து ரசிகர் பல பேருக்கு வந்து வெறுப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து வலதுசாரி அரசியல் கொண்டவர் அப்படின்னு. தனிப்பட்ட மா வாழ்க்கையில் வலதுசாரியோ இடதுசாரியோ, ஆனால் திரையில் கலைன்னு வரும்போது பாரஞ்சித் வந்து இடதுசாரி சப்போர்ட் இருக்கிறவங்க. அந்த படத்துலையும் அவர் பண்ணியிருக்காரு, கருத்துக்கள் அதையும் பண்ணியிருக்காரு. திரை உலகத்தில் ஒரு ஆர்ட்டுன்னு வரும்போது ரஜினி அந்த பக்கமும் பண்ணுறாப்புல, இந்த பக்கமும் பண்ணுறாப்புல. அது ஏன்னா இப்போ நியூட்ரலான முடிவு எடுத்திருக்காருன்னு தான் நாம் புரிஞ்சுக்கணும். அந்த மூத்த பத்திரிகைன்னு சொல்கிற ஒரு ஆளுக்கு கூட இந்த பேசிக் விஷயம் கூட இல்லை. காலா படத்தில் யார் ஹீரோ? காலா படத்தில் வந்து வலதுசாரியாக இருக்கிற ரஜினி ஹீரோவாக பண்ணலையா? ராவணனுடைய புகழ் பற்றி அவங்க பேசலையா? என்னப்பா பிஸ்மி, என்னப்பா வயசாயிடுச்சு, அந்த வயசுக்கு ஏற்ற பேச்சும் அறிவும் வேணாமா? அதுக்கப்புறம் பிஸ்மி சொல்கிறாப்புல ரசிகர்கள் வந்து மூளை மழுங்கியவர்களாக இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போது நல்ல கதை, திரைக்கதை, வசனம், நல்ல காட்சி அமைப்புகள் இருக்கிற படத்தை ரசிகர்கள் ஓட வச்சிட்றாங்க. நல்லா இல்லாத படத்தை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ த மூளை, ஆனால் எல்லாத்துக்குமே நெகட்டிவ் ஒரு மேலே தனிப்பட்ட பர்சனல் விருப்பம் வெறுப்பும் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பத்திரிகையாளரான இந்த ஆள் தான் மாற்றி மாற்றி பேசுகிறாப்புல. இப்போ மூளை மழுங்கியவர்கள் வந்து ரசிகர்களா இல்லை பிஸ்மியா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான முட்டாள்தனமான கருத்துக்கள் தான் சவுக்கு சங்கராலையும் வைக்கப்பட்டிருக்கு. சவுக்கு சங்கருடைய ரிவ்யூவில் சொல்கிறப்பல வில்லன்னு டெப்த் இல்லைன்னு. ஏண்டா சௌபின் அவ்வளோ தீவிரமாக பண்ணியிருக்காப்புல. நாகார்ஜுனாவை வந்து கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கப்புறம் என்ன இவ்வளவு கொடூரமான வில்லனாக இருக்கார் அப்படின்ட்டு படத்தில் வந்து நாகார்ஜுனா பெரிய வில்லனா இல்லை சௌபின் பெரிய வில்லனாங்கிறதே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரஜினிக்கு ஆப்போசிட்டாக போடுற அளவுக்கு வில்லத்தனமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இவனுங்க வில்லத்தனமாக இல்லை அப்படிங்கிறப்பல என்ன படத்தை பார்க்குறாங்களோ என்னவோ. சவுக்கு சங்கர் சொல்கிறாப்புல, என்னப்பா வில்லன் எப்போ பாரு தண்ணி அடிச்சுக்கிட்டே ரொம்ப பணத்தை வச்சுட்டு ரொம்ப அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ட்டு. ஏய்யா படத்துக்கு வில்லனாக இருக்கான் அவன், அதிகமாக இதய திருட்டு வேலை பண்ணி அதை சிண்டிகேட்டாக வந்து வெளியே விற்றுட்டு பிளாக் மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது. அப்புறம் வில்லத்தனமாக இந்த மாதிரி திருட்டு வேலையும் இந்த மாதிரி கள்ளக்கடத்தை பண்ணுறவன் வந்துட்டு தண்ணி அடிக்காமல் உட்காந்து பட்டையை போட்டுட்டு என்ன திருக்குறளா படிப்பு படிச்சுக்கிட்டு இருப்பான். என்னப்பா நீங்கள் இப்படி உலகம் தெரியாத வெள்ளந்தி பயலாக இருக்கியே. அவனுக்கு கேட்குறானுங்க, இவ்வளோ நாள் தாதாவாக இருந்தவங்கள மற்ற பாடியெல்லாம் எப்படி தான் எரிச்சானுங்கன்னு டவுட் வருதா இல்லையா அப்படின்னு கேட்குறானுங்க. அதுதான்டா கடையில் கதையில் பிரச்சனையே. கடையில் வந்து உள்ள போலீஸ்காரங்க வந்து ஃபோன் பண்ணி ஒரு காலில் சொல்லுவாங்க, ஆல்ரெடி ஒரு பாடி வந்து கரை ஒதுங்கிருச்சு, திரும்பவும் கதை ஒதுங்கிருச்சுன்னா உங்களுக்கு வந்து வேறு டிபார்ட்மெண்ட் உள்ளே இறங்கும் அப்படின்னு சொல்கிறான்.
ஆமாம், அது கம்மியாகிறதுனால தான் அதை யாரும் உட்காந்து பார்த்து கலந்து எடுக்க எடுக்கிறது இல்லையா?
அப்படின்னா என்ன, நேவி, ஆர்மி, மற்ற டிபார்ட்மெண்ட்டெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தாண்டி மீதி டிபார்ட்மெண்ட் உள்ளே வந்துச்சுன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதுதான் பிரச்சனை. அதனால தான் வந்து இந்த மொபைல் கிரிமேட்டராக கண்டுபிடிச்ச விஷயத்தை வந்து அவங்க மொபைலாக எல்லாம் பண்ண வேண்டாம், எங்களுக்கு பாடி எரிக்கிறதுக்கு பவரை ஏற்றி அது ஒரு செட்டப்பாக வச்சு பண்ணுறாங்க.
ஓ, இது எல்லாமே ஃபுட்டோட ஏரியா தான் இல்லையா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில்.
அதுதான் கதை. இந்த சாதாரண விஷயத்தை கூட புரிஞ்சிக்கிற அளவுக்கு திராணி இல்லாத இந்த பிஸ்மி, சவுக்கு சங்கர் இவங்களுக்கெல்லாம் கதையை பற்றியோ திரைக்கதையை பற்றியோ லைட்டிங்கு, ஃபோக்கஸு, லென்ஸு பற்றியோ ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங்கோ இல்லைன்னா ஒரு ரிவ்யூ எப்படி பண்ணணுங்கிறத பற்றி தெரியாது.
குறைஸா குறைஸ் ஓ க்ரோசரி, ஆ ஃபுட் ஐட்டம் க்ரோசரி, அதோடைய ஹோல்சேல் ஏரியா. ஆ, க்ரோசரியோட ஹோல்சேல். அதான் அசீசியா அசீசியா.
இவங்கெல்லாம் அரசியல் பேசுகிறத பேசட்டும், அதில் வந்து ஓகே. ஆனால் திரைப்படம் சம்மந்தமாக இவங்களுக்கு பேசுகிறதுக்கான எந்த விதமான அறிவும் இல்லாதனால இவங்க ரிவ்யூக்கு பதில் நம்ம ரிவ்யூ பார்க்குமாறு ஜனங்களுக்கு கேட்டுக்கிறோம்.